மக்கள் மத்தியில வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து கண்டிப்பா வரக்கூடாது. அந்த ஒரு குடும்பம் திருப்பி வந்துச்சுன்னா திருப்பி நம்மள வந்து இதே நிலைமைக்கு, ரொம்ப மோசமான நிலைமைக்கு தான் போயிடும். மொத்த தமிழ்நாடுமே வந்து அவங்க வந்து அந்த இந்த திமுக அந்த ஒரு குடும்பம் மட்டுமே அந்த தமிழ்நாடு முழுக்க முழுக்கவும் அவங்க கையில எடுத்துக்கிட்டு அவங்க எந்த ஒரு இடமா இருக்கட்டும் சரி, ஒரு பொருளா இருக்கட்டும் சரி, எதுவுமே நிரந்தரமா வந்து மக்கள் மத்தியில இருக்க முடிய மாட்டேங்குது. வரிகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, விலைவாசி உயர்ந்தாச்சு. அப்படி இருக்கும்போது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு தமிழ் மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு ஆட்சியாக இன்னைக்கு திமுக இருக்குது. கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும்போது இந்த ஸ்டிக்கர் சும்மா இது என்னை இது வரைக்கும் செஞ்சது எல்லாமே வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதான் எடப்பாடியார் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி அத்திக்கிடவு கடிவு அத்திக்கிடவு அவினாசி திட்டமா இருக்கட்டும், இல்லை வந்து ரோடு ரிங் ரோடு போடுறதா இருக்கட்டும், மே மேம்பாலம் போடுறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிறைய நன்மைகள் மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. விவசாயிகளுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காங்க. பெண்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காங்க. நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வெறும் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு அவங்க வந்து நம்ம வந்து செஞ்சோம் செஞ்சோம்னா அது கூட அறகுறையா. இன்னைக்கு அம்மா உணவகம் அது கூட ஒரு சரியாக பராமரிக்காம வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி. அந்த ஒரு குடும்பம் நல்லா இருக்கு. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றது வெறும் ஆயிரம் ரூபாய் இங்க வந்து மக்களுக்கு, இந்த ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில பார்த்தா அந்த ஒரு குடும்பம் மட்டும் மொத்தமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட காசை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். மீண்டும் ஆட்சிக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் முதலமைச்சராக போறாரு.
மேம், இளைஞர்கள் மத்தியில குறிப்பா அஹ், நிறைய பேர் வந்து விஜயை வந்து லைக் பண்ணி பொதுக்கூட்டங்களுக்கு பெரும்பாலும் போறதை பார்க்க முடியுது. அஹ், பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கறீங்களா?
சி இல்லை, ஒரு நடிகரை லைக் பண்றது வந்து சாதாரண விஷயம். ரீல் ஹீரோ வேற, ரியல் ஹீரோ வேற இல்லையா? படத்துல வர ஹீரோ வேற, ரியல் லைஃப்ல ஹீரோவா மக்களுக்கு நிறைய செஞ்சது வேற. ஸோ அப்படி வரும்போது எங்களோட ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் ரியல் ஹீரோ. நிறைய விஷயங்கள் மக்களுக்காக செஞ்சுருக்காங்க. முக்கியமாக நீங்கள் வந்து பதினோரு மெடிக்கல் காலேஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏ ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது அவர் ரியல் ஹீரோ. அவர் வந்து மக்களுக்கு நிறைய சாத்தியமான விஷயங்கள் செஞ்சிருக்காரு. விஜய் அவர்களுக்கு அவர் வந்திருக்காரு, ஆனால் ரிப்போர்ட் கார்டு இன்னும் இல்லை. இளைஞர்கள் அவங்களுக்கு மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கிறது உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் வந்து அது வந்து வாக்குகளாக மாறும் அப்படின்றது வந்து சாத்தியம் கிடையாது.
இல்ல, இப்போ எம்ஜிஆரும் ரியல் ரீல்ல இருந்து ரியலா ஆனாரு.
இல்ல, எம்ஜிஆர் அவர்களும் திரையில இருந்து ரீல்ல இருந்து தான் வந்தாங்க, ரியலா மாறினாங்க.
ஜெயலலிதா அவங்களும் ஆஹ்,
அந்த காலகட்டத்திலையும் அப்படிதான் சொல்லப்பட்டது.
ரீல் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா உதயநிதியும் அப்படிதான், கருணாநிதி அவர்களும் அப்படிதான், அந்த குடும்பமுமே எல்லாமே ரீல்ல இருந்து தான் வெளியில வந்திருக்காங்க. ஸோ அப்படி அது வந்து இல்லை. ஆனால் உண்மையான ஒரு தலைவர்.